ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik ரேவதி சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி எல்லாருமே பஞ்சாயத்தில் இருக்காங்க. அப்போ சாமுண்டீஸ்வரியோட தீர்ப்பு என்னவா இருக்கும் அப்படின்னு அந்த ஐயா வந்து கேட்டதும் உடனே அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரி இவனை என் வீட்டை விட்டும் இந்த ஊரை விட்டு துரத்துருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எல்லாரும் செம அதிர்ச்சியாகிறாங்க. முக்கியமாக சிவனாண்டி டீம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி அப்போ அதான் தீர்ப்பண்டா, இவனை நான் இந்த ஊரை விட்டும் துரத்தி வைக்கிறேன் ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்னும் போதும் இதை விட மேலதிகமாக ஒரு தீர்ப்பு கொடுப்பீங்கன்னு பார்த்தேன்யா, கடைசியில் இப்படி சொல்லிட்டீங்களே அப்படின்னு போதும் இங்கே பாரு, இவன் இந்த ஊருக்காரனா இருந்தால் கடுமையான தீர்ப்பு கொடுத்துருப்பேன், ஆனால் அவன் இந்த ஊருக்கு பொழைக்க வந்தவன், அதனால இதான் என்னோட தீர்ப்பு, யாரும் இனி எதுவும் பேசக்கூடாது அப்படின்னுட்டு எல்லாரும் கலைஞ்சு போயிடுறாங்க. அப்போ சிவனாண்டியும் அந்த இடத்துல சந்திராவும் நிற்காங்க. என்ன இங்கேயே நின்றுட்டு இருக்க, கிளம்பு அப்படின்னுட்டு சந்திரா போயிடுறாங்க. இந்த பக்கம் சிவனாண்டி வந்து பாத்தியா என்கிட்ட மோதுனா நீ தோத்து போயிடுவேன்னு இதுலயாச்சும் உனக்கு தெரியுதா, இங்க பாரு இதான் ஞாபகம் இருக்கணும், ஒழுங்கு மரியாதையா இந்த ஊரை விட்டு கிளம்பு, இனிமேல் உன்னால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு அசிங்கப்படுத்திட்டு சிவனாண்டியும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம மயில் வந்து என்னப்பா பேசாம எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்லியிருக்கலாமே அப்படின்னு போதும் இந்த பக்கம் Karthik விடுங்க பரவாயில்ல நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு Karthik அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ மயில் வந்து நம்ம Karthik கு ஆதரவா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அத்தை என்னதான் இருந்தாலும் நீங்க பண்ணது வந்து ரொம்ப தப்புத்த, நீங்க பண்ணது சரியே இல்லத்த, இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் சிலம்பத்தை பத்தி அவ எப்படிப்பட்டவன்னு, ஏன் எல்லா விஷயத்துலையும் சிலம்பத்துக்காக ஆதரவா நின்னு பேசுவீங்க, ஆனா இந்த ஒரு விஷயத்துல மட்டும் ஏன் அத்தை தப்பு பண்ணிட்டீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குத்த, யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டுல எத்தனை பொண்ணுங்க இருக்காங்க, ஒரு பொண்ணுகிட்டயாச்சும் சிலம்பம் எல்லாம் மீறி நடந்திருப்பானா? கிடையாது. ஏன் அது உங்களுக்கே தெரியும், சந்திரா அத்தை வேற பழி போட்டப்போ கூட எப்பவுமே நீங்க சிலம்பத்துக்கு தானே தான் ஆதரவா பேசுவீங்க, அவன் எப்படிப்பட்டவன்னு இந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா உங்க உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தும் ஏன் அத்தை இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்து ஊரை விட்டே ஒதுக்கி வச்சிங்க, அவன் நமக்காக பண்ண நல்ல விஷயங்கள் எல்லாம் மறந்துட்டீங்களா அத்தை, நம்ம பொண்ணுங்களை வந்து நல்லபடியா பார்த்துக்கிட்டான், ஏன் உங்க உயிரை கூட அவன் காப்பாத்தினான், ஆனா அந்த நன்றி எல்லாம் மறந்துட்டீங்களே அப்படின்னு நம்ம மயில் வந்து அந்த இடத்துல ரொம்பவே ஆதங்கத்தோட பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க அத்தை, உங்களை எடுத்து பேசுறேன்னு நினைக்க வேணாம், ஆனா அந்த சிலம்பம் தப்பு பண்ணிருக்க மாட்டான்னு நான் நம்புறேன் அத்தை, அவ ரொம்ப நல்லவ அத்தை, இங்க பாருங்க நல்லா யோசிச்சு பாருங்க அத்தை, அவன் தப்பு பண்ணக்கூடியவனா அப்படின்னு போதும் போதும் நிறுத்துங்க மாப்பிள்ளை, என்ன நீங்க பெருசா பேசிட்டு இருக்கீங்க? இப்போதான் என் அக்கா சரியான முடிவு எடுத்திருக்காங்க யோசிச்சு, இல்லைன்னா இவ்வளவு நாளா எல்லாரும் அவனை நல்லவனை தானே நம்புனீங்க அப்படின்னு போதும் போதும் நிறுத்துங்க. இங்க பாருங்க, சிலம்பம் ஒண்ணு அந்த ரூமுக்கு போக இல்லை, நீங்க சந்தனக்கட்டி எடுத்துட்டு வர சொன்னபடியா தான் சிலம்பம் அங்கிருந்து போனா, அவன் எதுக்கு போய் சொல்லணும் அப்படின்னதும் உடனே சந்திரா அதிர்ச்சி ஆறாங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு சிலம்பத்தை கண்ணாலே பிடிக்காது, அவனை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு நீங்க போட்ட திட்டமா கூட இருக்கலாம்ல அப்படின்னு போதும். இங்க பாருங்க மாப்பிள்ள, பார்த்து பேசுங்க, என்ன ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கீங்க? அவன் தான் வேணும்னு என் பேரை சொல்லிட்டு போயிருக்கா, அக்கா நான் இது சம்மந்தமா சொல்லவே இல்லை அப்படின்னு போதும். உடனே ரோஹிணி, இங்க பாருங்க, சித்தி சொல்றதும் சரிதான், அவன் போக்கும் அவன் ஆளும் இது வரைக்கும் நமக்கு யாருன்னே தெரியாது, கண்டிப்பா அவன் தப்பு பண்ணிருப்பான், நம்ம கிட்ட வேணும்னா ஒழுங்கா நடந்திருக்கலாம், ஆனா கண்டிப்பா அவன் தப்பு பண்ணக்கூடிய ஆள் தான் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி தான் மற்ற பொண்ணும் சொன்னதும் உடனே நம்ம சுவாதி மட்டும் எனக்கு என்னமோ சித்தி சொல்றது தப்பா இருக்கு, கண்டிப்பா மாமா சொல்ற மாதிரி அவன் டிரைவர் வந்து தப்பு பண்ணிருக்க மாட்டாருமா அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ரேவதியும் ஆமாமா இத்தனை நாளா நம்ம கூட இருந்திருக்காரு, அவரை பத்தி நமக்கு தெரியாதா என்ன அப்படின்னு சொன்னதும் இந்த பக்கம் நம்ம மயில் வந்து ஆமா அத்தை பாவம் அத்தை, அவன் ரொம்ப நல்லவன் அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்க மாமா, ஆனா எப்படித்தான் இருந்தாலும் நீங்க வந்து சிலம்பத்தை மாட்டி விடுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னதும் என்ன மாப்பிள்ள நானும் பொய் சொல்ல இல்லையே, என் கண்ணால பார்த்தா தானே சொன்னேன், அவன் அந்த பொண்ணு கூட ரூமுக்கு போனான் அப்படின்னதும் ரூமுக்குள்ள போனா ஓகே, ஆனா அதுக்குள்ள என்ன நடந்துச்சு, சிலம்பம் தப்பா நடந்தானாங்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லையே மாமா அப்படின்னு மயில் சொன்னதும் இங்க பாருங்க மாப்பிள்ள, அவன் போனா அது மட்டும் கிடையாது, ஏற்கனவே நிச்சயதார்த்த டைம்ல பிரச்சனை பண்ணா தன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு இப்ப வரைக்கும் அவன் நிரூபிக்க இல்லையே, அதனால இவன் யாரு எப்படிப்பட்டவன்னு கூட நமக்கு தெரியாது, யாரோ ஒருத்தனுக்காக நீங்க எதுக்கு வக்காலக்கு வக்காலத்தை வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு போதும் போதும் நிறுத்துங்க எல்லாரும் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி எழுந்திருக்கிறாங்க. இங்க பாருங்க, முடிச்சது முடிஞ்சு போச்சு, அந்த டிரைவரோட டிரைவரோட சாப்டர் வந்து முடிஞ்சிருச்சு, இனி கல்யாண வேலைகள் நிறைய இருக்கு, அதனால கல்யாணம் சம்பந்தப்பட்ட வேலையை மட்டும் பாருங்க, இந்த பேச்சை என்னையோட விட்டுருங்க அப்படின்னுட்டு எல்லாரும் அங்கிருந்து கலைஞ்சு போனதும் இந்த பக்கம் மயில் வந்து ச்சே இப்படி பண்ணிட்டீங்களே மாமா அப்படின்னு போதும் மாப்பிள்ளை இங்க பாருங்க, நடந்த விஷயத்தான் சொல்றேன், அவ யாரோ அவ எப்படி போனா நமக்கு என்ன அப்படின்னு போதும் மாமா உங்க கூட கொஞ்சம் தனியே பேசணும் வாங்க அப்படின்னு தனியாக அழைச்சிட்டு வராங்க. என்ன ரகசியமா பேச போறீங்க அப்படின்னு ராஜராஜன் கேட்டதும் ஆமா மாமா, அவ உங்க மருமகனா இருந்தா நீங்க இப்படி எல்லாம் பண்ணுவீங்களா? இங்க பாரு, என் தங்கச்சி மகன் தான் எனக்கு மருமகன், இவன் என்ன என்னோட மருமகனா? ஐயோ ஆமா மாமா, என்ன மாப்பிள்ளை சொல்றீங்க எனக்கு புரியலையே அப்படின்னு போதும் இங்க பாருங்க மாமா, நான் இப்ப சொல்றேன் கேளுங்க அப்படின்னு காத்தி எந்த காரணத்துக்காக வந்தாங்கங்கிற எல்லா உண்மையும் சொல்றாங்க மயில். இது கேட்ட ராஜராஜா அதிர்ச்சி ஆறாங்க. என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? அப்ப நான் என் மருமக இத்தனை நாளா நம்ம வீட்டு வேலைக்காரனா இருந்திருக்கானா? ஆமா மாமா, எல்லாத்தையும் சகிச்சு பொறுமையா நம்மளுக்காக பொறுத்து வாழ்ந்துட்டு இருக்கான். அவனை போய் எப்படி மாட்டி விட்டுட்டீங்களே அப்படின்னு போதும், ஐயோ ஐயோ தப்பு பண்ணிட்டேனே, இருக்கும்போது கண்டுக்காம விட்டுட்டு இல்லாதப்ப தானே எனக்கு எல்லாம் புரியுது மாப்பிள்ளை, நான் எப்படியாச்சும் என் மருமகனை பார்க்கணும் அப்படின்னதும் மயில் வந்து கூட்டிட்டு வராங்க. ஒரு குலத்தோரமா Karthik நின்றுட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை என்னை மன்னிச்சிருங்க மாப்பிள்ளை, நீங்க என் மருமகன்னு தெரியாம நான் இத்தனை நாளா உங்களை கவனிக்காம தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு போதும் ஏன் சிலம்பம் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு மயில் சொல்றாங்க. பரவாயில்ல மாமா, நீங்க ஒன்றும் கண்ணால பார்த்தா தானே சொன்னீங்க, வேணும்னு சொல்ல இல்லையா அப்படின்னு Karthik சொன்னதும் எவ்வளவு விஷயங்கள்ல நல்ல பொறுமையும் நிதானமும் இருக்கு. அப்படியே பார்க்கும்போது என் அபிராமி தங்கச்சியே பார்க்குற மாதிரி இருக்கு மாப்பிள்ளை. இத்தனை காலமா நான் யாரும் இல்லாத அனாதை மாதிரி ஃபீல் பண்ணேன், ஆனா இப்போ உன்னை பார்க்கும்போது என் தங்கச்சியே பார்க்குற மாதிரியே இருக்கு மாப்பிள்ளை. இங்க பாருங்க மாப்பிள்ளை, இப்போவே உங்களை பத்தி வீட்டுல சொல்லி நான் கூட்டிட்டு போறேன் வாங்க அப்படின்னு போதும். இல்ல மாமா இங்க பாருங்க, நான் தப்பு பண்ணலைன்னு நிரூபிப்பேன், அதே மாதிரி இந்த பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன், நீங்க அமைதியா இருந்துக்கோங்க அப்படின்னதும் சரி மாப்பிள்ளை, நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும், ஆனா நான் என் அம்மாவை பார்க்கணும் மாப்பிள்ளை, என் அம்மாவை கொண்டு காமிக்கிறீங்களா அப்படின்னதும் சரி வாங்க அப்படின்னுட்டு சிலம்பம் Karthik ராஜராஜன் மூணு பேரும் சேர்ந்து ஒரு கோவிலுக்கு வராங்க. அங்கதான் நம்ம ராஜராஜனோட பாட்டி ராஜராஜனோட அம்மா நின்றுட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து எமோஷனலாக அழ ஆரம்பிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடிஞ்சிடுது.